சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையோட முதல் வார்த்தைகளே என்ன அப்படின்னா, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, இப்படிதான் இருந்துச்சு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தது உன்னால கிடையாது, உன்னுடைய அப்பா இயக்குனர் கஸ்தூரி ராஜாவாலையும் உன்னுடைய அண்ணன் இயக்குனர் செல்வராகவன் மூலம்தான் அப்படிங்கிறத ரொம்ப பகடியாக சொன்னாங்களாம். ஆனால் இதை படித்த dhanush கிடையாது, நிறைய ரசிகர்கள், அவங்க dhanush ரசிகர்கள் மட்டும் கிடையாது, பொதுவான சினிமா ரசிகர்களே செம்ம காண்டாயிட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, சின்ன குழந்தை கூட தெரியும், கஸ்தூரி ராஜாவும் செல்வராகவனும் தனுஷை இன்ட்ரோ பண்ணாங்க. செல்வராகவன் தன்னுடைய காதல் கொண்டேன் படத்தின் மூலம் தனுஷை செதுக்கினார், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இந்த விஷயத்துல. ஆனா தனுஷோட இந்த உயரத்துக்கு தனுஷோட 100% கடினமான உழைப்பும் அர்ப்பணிப்பும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருந்துச்சு. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா வேற ஒரு ஹீரோ இருந்தா செல்வராகவன் அடிச்ச அடிக்கும் திட்டின திட்டுக்கும் சினிமாவே வேணாண்டா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருப்பாங்க. ஆனால் dhanush அவர்கள் மட்டும்தான் தன் மேல இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கே அப்படின்னு கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி இரவு பகல் பாராமல் சினிமாவுக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். அது மட்டும் கிடையாது, kamal மாதிரி பாடல் ஆசிரியர், பாடல் பாடுபவர், தயாரிப்பவர், ஏன் இயக்குனர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு dhanush வந்தார். சகலகலா வல்லவனா எல்லா கலைகளையும் தேடி தேடி கற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தை தாண்டி பாலிவுட்டுக்கு போய் அங்கேயும் வெற்றி கொடி நாட்டி, ஹாலிவுட்டுக்கு போய் அங்கேயும் தன்னுடைய திறமை நிரூபித்தவர். ஸோ இப்படியெல்லாம் dhanush வளர்ந்ததுக்கு அவருடைய இடைவிடாத உழைப்பும் தன்முனைப்பும் அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் தான் காரணம். சரி, இது எதுக்கு இவ்வளோ தூரம் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, இதைத்தான் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இருக்காரு பார்த்தீங்களா, மென்ஷன் பண்ணிக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தான் idly kadai படத்தோட ப்ரொடியூசர். தனுஷோட அர்ப்பணிப்பை அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது idly kadai படம் வந்து நிச்சயமா வந்து வெற்றி படமா இருக்கும், மொத்த ஷூட்டிங் முடிச்சு dhanush சாரோட உழைப்பு எனக்கு என்னைக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. தேனியில தான் அந்த படத்தோட ஷூட்டிங் நடத்தணும், இரவு பகல் பாராமல் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணார் dhanush அவர்கள். தேனியில கடைசி நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே ஹிந்தி படம் ஷூட்டிங்காக உடனே டெல்லிக்கு போயிட்டாரு. ஸோ வேற யாரா இருந்தாருன்னா ஒரு 4 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வரம்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் dhanush sir இரவு பகல் பாராமல் தன்னுடைய கமிட்மெண்ட்டை முடிக்கணுங்கிற அந்த உழைப்பு தான் எனக்கெல்லாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குன்னு சொல்லிக்காரு. இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணோம். அதாவது dhanush அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை நோக்கி பாயும் தோட்டா டப்பிங்கை 1.5 நாள் இடைவிடாம எந்திரிக்கவே இல்லாமல் அப்படியே முடிச்சு கொடுத்தா அவருடைய ஜகமே தந்திர படத்தோட ஷூட்டிங்காக போனார். இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்கு. ஸோ தனுஷோட உழைப்பு அவரால் மட்டுமே சாத்தியம். இவ்வளவு பெரிய உழைப்பும் அதனால தான் அவருடைய வளர்ச்சி காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தனுஷோட உழைப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.